Hi friends, welcome to Nafi Kutty channel. இன்றைக்கி வீடியோவில் தையல் மெஷின் டீப் க்ளீனிங்கும் துரு பிடிக்காமல் இருக்க டிப்ஸும் தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தையல் மிஷினில் இந்த ஃபீடருக்கு கீழே இந்த மாதிரி ரெண்டு ஸ்க்ரூ இருக்கும். அதை வந்து கழட்டிக்கோங்க. அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா அவ்வளோ டஸ்ட் இருக்கும். நம்ம நிறையா ஸ்டிச் பண்ணும்போது அதுக்கு கீழே நிறையா டஸ்ட்டு போய் ஃபார்ம் ஆகிடும். அதை நிறைய பேர் நம்ம க்ளீன் பண்ணுறதே இல்லை. அதுக்குள்ளே நிறையா டஸ்ட் இருக்கும். ஒரு கிளாத் வச்சு இந்த டஸ்ட்டெல்லாம் க்ளீன் பண்ணிக்கோங்க. இப்போ க்ளீன் பண்ணியாச்சு. இப்போ எப்படி அதை வந்து ரிமூவ் பண்ணமோ அதே மாதிரி கரெக்டாக ஃபிட் பண்ணிக்கோங்க. அதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். கரெக்டாக அந்த ஸ்க்ரூ போட்டு ஃபிட் பண்ணிக்கோங்க. டிப் நம்பர் டூ பார்க்கலாம். இப்போ மிஷினுக்கு ஆயில் யூஸ் பண்ணும்போது நம்ம சீமெண்ணெய் அப்புறம் தேங்காய் எண்ணெய் மிக்ஸ் பண்ணி யூஸ் பண்ணுவோம். அந்த மாதிரி யூஸ் பண்ணாமல் மிஷின் ஆயிலை மட்டும் வாங்கி யூஸ் பண்ணுங்கள். அப்போ தான் மிஷின் ரொம்ப நாள் லைஃப் வரும், துருப்பிடிக்காமலும் இருக்கும். மிஷின்குள்ளே இருக்க பார்ட்ஸும் நல்லா ஃப்ளோவாக மூவ் ஆகும். ஸோ கண்டிப்பாக இந்த ஆயில் யூஸ் பண்ணுங்கள். அதே மாதிரி மிஷின் துடைக்கிறதுக்கும் இந்த ஆயிலே யூஸ் பண்ணுங்க. தண்ணி ஊற்றி நம்ம மிஷினை வந்து துடைக்கும் போது சீக்கிரமாக துரு பிடிச்சி போயிடும். அந்த வுட்டு போர்டும் டாப்பு கலண்டு வந்துடும். ஸோ இதுதான் இந்த டிப்பை வந்து யூஸ் பண்ணி பாருங்கள். ஆயில் ஊற்றி க்ளீன் பண்ணியாச்சு. இப்போ பாருங்கள் எவ்வளோ நீட்டாக இருக்குது மிஷின். நான் இந்த மிஷினை ஃபோர் இயர்ஸாக யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ரொம்ப சூப்பராக இருக்குது. மேலே இருக்க பார்ட்ஸ்லலாம் நிறையா எண்ணெய் ஊற்றிக்கோங்க. கண்டிப்பாக இந்த ஃபீடர் டாக்கிட்ட முள்ளு முள்ளாக இருக்கும் இல்லையா, அங்கேயும் எண்ணெய் போடுங்க. சில பேர் போட மாட்டோம். அங்கே போடும்போது மிஷின் நல்லா ஸ்மூத்தாக வந்து ரன் ஆகும். நம்ம தைக்கும்போது மட்டும் அதை வந்து தொடச்சிக்கோங்க அந்த எண்ணெயை. நெக்ஸ்ட்டு இந்த செட்டில் பார்ட்ஸில் எப்படி க்ளீன் பண்ணலான்னு பார்க்கலாம். குட்டி கிளாத் எடுத்துக்கோங்க. சென்டரில் இந்த மாதிரி டைமண்ட் மாதிரி கட் பண்ணிக்கோங்க. செட்டிலில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கம்பி மாதிரி இருக்கும். கட் பண்ண பீஸ் அதில் இன்சர்ட் பண்ணி வீலை வந்து மூவ் பண்ணிங்கன்னா இல்லை உள்ளே இருக்க டஸ்ட் எல்லாமே ஈஸியாக வெளியே வந்துடும். உள்ளே நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அந்த ஜாயின்ட்ஸ்லலாம் ஆயில் வந்து ஊற்றிக்கோங்க. இப்போது மிஷின் ஃபுல்லாக டீப் க்ளீன் பண்ணி க்ளீன் பண்ணியாச்சு. இப்போ நெக்ஸ்ட் டிப்பை பார்க்கலாம். இந்த மாதிரி மேக்னெட் வந்து ஒட்டி வச்சுக்கோங்க. குண்டூசிலாம் போட்டு வைக்கிறதுக்கு இது ஈஸியாக இருக்கும். சீக்கிரமாக தொலைஞ்சு போகாமல் இருக்கும். இந்த டிப்பை யூஸ் பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு இந்த மாதிரி த்ரெட் வைண்டர்ஸ் வந்து யூஸ் பண்ணுங்கள். ஊசியை யூஸ் பண்ணி நம்ம நூல் சுற்றும் போது வீலில் இருக்க அந்த கோட்டிங் எல்லாம் சீக்கிரம் தேஞ்சு போயிடும். ஸோ அதனால் த்ரெட் வைண்டர்ஸ் வந்து யூஸ் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் Nafi Kutty சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.